நாற்பதும் வெல்லப்போவது இந்தியா கூட்டணி தான் என்றாலும் கொளத்தூர் தொகுதியில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இந்த முறை நம்முடைய வெற்றி வேட்பாளர் இந்தியா கூட்டணி வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்களை வெற்றி பெற செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.
திமுக சட்டப்பேரவை தேர்தல் தேர்தல் வாக்குறுதிகள்ல பத்து சதவீதம் கூட நிறைவேற்றல, இப்ப மேலும் மேற்கொண்டு வராங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
தூங்குபவர்களை எழுப்பி விடலாம், தூங்குபவர்களை போல் நடிப்பவர்களை எழுப்பவே முடியாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்த திட்டங்கள் எண்ணற்ற திட்டங்கள். அதில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களை மாத்திரமே கணக்கிட்டால் வடலூரிலே சர்வதேச மையத்தை கட்டுவோம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்திருந்தார். அதேபோல் திருக்கோயில்களில் திருச்செந்தூர் வரைவு திட்டத்தின்படி முன்னூறு கோடி ரூபாய் செலவிலே அந்த திருக்கோயில் திருப்பணி நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். தற்போது நடத்தி காட்டியிருக்கின்றோம். சோளிங்கரிலே ரெண்டாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் அறிவித்த ரோப்கார் திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் அந்த திட்டம் முழுமை பெற்று இன்றைக்கு பக்த கோடிகள் வாழ்த்துக்கள். அந்த வாழ்த்துக்களே எங்கள் முதலமைச்சர் அவர்களை நீண்ட உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட நாள் வாழ வைக்கும் என்ற அளவிற்கு இன்றைக்கு சோளிங்கர் செல்லுகின்ற அனைத்து பக்தர்களும் எங்களுடைய முதல்வரை வாழ்த்தி கொண்டே இருக்கின்றார்கள். எண்ணிலடங்கா குடமுழுக்குகள், எண்ணிலடங்கா திருப்பணிகள், திருமண மண்டபங்கள், அதேபோல் விருந்து மண்டபங்கள், வருகின்ற பக்தர்களுக்கான தூய்மையான பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கோடை காலங்களிலே நீர்மோர், இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்ற இந்த அரசு அறிவித்த ஐநூற்றி அறுபது திட்டங்களில் அறிவிக்கப்படாத திட்டங்களையும் சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஐநூறு திட்டங்களை வாக்குறுதிகளை இதுவரையில் நிறைவேற்றிய ஒரே அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய பொற்கால ஆட்சியிலே நடைபெற்றுவதை மக்கள் மகிழ்ச்சியோடு பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மகளிர் உரிமை திட்டம் என்றாலும் சரி, நான் முதல்வன் திட்டம் என்றாலும் சரி, விடியல் பயணம் என்றாலும் சரி, இன்றைக்கு மகளிர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை பெண்ணினத்தின் பேரொளியாகவே கருதுகின்ற ஒரு சூழல் தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கின்றது. நிச்சயம் இந்த தேர்தலில் வாக்குறுதிகளை நிறைவேற்றிய முதல்வர் என்பதால் தான் இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை மக்கள் இந்தியா கூட்டணிக்கு அளிக்க தயாராக இருக்கின்றார்கள்.
இந்த மாத இறுதியில மறுபடியும் முதல் பிரதமர் வந்து பரப்புரைக்காக தமிழ்நாடு வராரு.
நான் ஏற்கனவே சொன்னது போல்தான் பிரதமருக்கு தூக்கம் தொலைந்து விட்டது.
சென்னையில
தமிழகத்தை நினைத்து நினைக்கின்ற போதெல்லாம் தமிழகத்திற்கு வர துடித்துக் கொண்டிருக்கின்றார். தமிழக மக்கள் ஏமாளிகள் அல்ல. பத்தாண்டு காலம் ஆட்சியிலே இருந்தபோது இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்பட்டு, இலங்கை த இல இலங்கையிலே நம்முடைய தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டு, தமிழக மீனவர்களுடைய படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டு, படகுகள் சேதாரப்படுத்தப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்க அடைக்க போது பத்து ஆண்டுகளாக வாய்மூடி மௌனிகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு மீனவர்கள் மீது பாசம் கொண்டவர்கள் போல் கச்சைத்தீவை மீட்க வேண்டும் என்றிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னது போல் கும்பகர்ண தூக்கத்திலிருந்து இப்பொழுதுதான் விடுபட்டிருக்கின்றார்கள். பிரதமர் தினந்தோறும் கூட தமிழகத்தில் இருக்கட்டும், பதினேழாம் தேதி வரையில் இங்கேயே கூட தங்கட்டும், மத்தியிலே இருக்கின்ற அனைத்து அமைச்சர் கூட படையெடுத்து வரட்டும். திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இந்தியா கூட்டணியிலே இருக்கின்ற தொண்டனும் வீறு கொண்டு எழுந்திருக்கின்றான். மக்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு இந்த தேர்தலில் தமிழகத்தில் மோடியை விரட்டுவதுதான் என்ற மனநிலையிலே இன்றைக்கு தமிழக மக்கள் இருக்கின்றார்கள். ஆகவே எத்தனை முறை படையெடுத்து பயணம் செய்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல் தரை வழியாக இருக்கட்டும், ஆகாய மார்க்கமாக இருக்கட்டும், அல்லது நீரிலே இருக்கட்டும், அல்லது ரோட் ஷோவாக இருக்கட்டும், அல்லது ஆளை திரட்டி பணத்திற்காக கூடுகின்ற பொதுக்கூட்டம் என்றாலும் சரி, நிச்சயம் தமிழகத்திலே இந்த முறை மோடியின் பாட்சா எப்பொழுதும் போல் பலிக்காது.